மூன்றாவது தவணை கடன் விடுவிக்கப்பட்டதன் பின்னர் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட உள்ளது. இருதரப்பு கடன் வழங்குநர்கள் மற்றும் பகிரங்க சந்தையிலிருந்து பெறப்பட்ட இறையாண்மை பத்திரங்களை மறுசீரமைப்பதற்காக தற்போது தனித்தனி பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
ඊළඟ අදියර තමයි ණය ප්‍රතිව්‍යුහගතකරණය. අපි දේශීය ණය ප්‍රතිව්‍යුහගතකරණය මේ වෙනකොට අවසන් කරලා තියෙනවා.
அடுத்து கடன் மறுசீரமைப்பே முன்னெடுக்கப்பட உள்ளது. தற்போது உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பை நாம் நிறைவு செய்துள்ளோம்.
ඒ සමගම ද්විපාර්ශ්වික ණය හිමියන් එක්ක මූලික එකඟතාවන් වලට ඇවිල්ලා තියෙනවා.
இதனால் இருதரப்பு கடன் வழங்குநர்களுடன் இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கான சூழல் ஏற்பட்டுள்ளது.
අපි මේ වෙනකොට ද්විපාර්ශ්වික ණය හිමියන් සමග අවබෝධතා ගිවිසුම් බවට මේ මූලික එකඟතා පරිවර්තනය කරන වැඩ කටයුත්ත තුළ නිරත වෙලා ඉන්නවා.
இருதரப்பு கடன் வழங்குநர்களுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாட்டுக்கு அமைய அடிப்படை இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கான முதற்கட்ட செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளோம்.
ඒකේ අවසාන අදියරට අපි ඇවිල්ලා තියෙනවා. ඊළඟට අපි ජාත්‍යන්තර බැඳුම්කර හිමියන් සමග මුල් වටේ සාකච්ඡාව සිදු කළා.
அதன் இறுதிக்கட்டத்துக்கு தற்போது வந்துள்ளோம். இதனையடுத்து சர்வதேச இறையாண்மை பத்திரங்களை மறுசீரமைக்கும் வேலை திட்டத்தை முன்னெடுக்க முடியாமல் போனது.
ඒ තුළ අපිට එකඟතාවයකට එන්න බැරි වුණා. දෙවැනි වටය අපි ආරම්භ කරලා සාර්ථක අවසානයක් දක්වා අරගෙන යන්න බලාපොරොත්තු වෙනවා.
இரண்டாவது சுற்றை ஆரம்பித்து சிறந்த முறையில் முன்னோக்கி செல்வதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
ඒ සඳහා අවශ්‍ය සහයෝගය ලබා දෙනවා.
සවරි බැඳුම්කරය සම්බන්ධ ජාත්‍යන්තර එකඟතාවයක්.
ජාත්‍යන්තර බැඳුම්කර හිමියන් සමග තාම එකඟතාවයට ඇවිල්ලා නැහැ.
சர்வதேச இறையாண்மையாளர்களுடன் இதுவரையில் இணக்கப்பாட்டை ஏற்படுத்தவில்லை.
ඔවුන්ගේ උපදේශකයනුත් ශ්‍රී ලංකාවේ උපදේශකයනුත් ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලත් මේ සම්බන්ධයෙන් අර ඉදිරිපත් කරපු යෝජනා පිළිබඳව විශ්ලේෂණය කරලා සාකච්ඡා සිදු කරමින් පවතිනවා.
அவர்களின் ஆலோசகர்களும் இலங்கையின் ஆலோசகர்களும் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆலோசகர்களும் இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துள்ளனர். ஜனாதிபதி முதலில் கொள்கை பிரகடனத்தை முன்வைப்பார்.
ජනාධිපතිතුමා මුලින්ම ප්‍රතිපත්තියක් ප්‍රකාශ කරා, මූලධර්මයක් ප්‍රකාශ කරා.
அந்த கொள்கை பிரகடனத்துக்கு அமைய கடன் மறுசீரமைப்பை சமனாகவும் வெளிப்படை தன்மையுடனும் பேணுமாறு கூறினார்.
ඒ ණය ප්‍රතිව්‍යුහගතකරණයේදී සමානාත්මතාවය සහ විනිවිදභාවය තුල ක්‍රියාත්මක අවසානය දක්වාම මූලධර්මය.
அதுவே எமது இறுதிக் கொள்கையாகும்.